காசி திருத்தலம் கங்கை கரையில் அமைந்துள்ளது. இங்கு காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் எழுந்தருளியிருக்கிறார்கள். இங்கு நடந்த நிகழ்வு இது. ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் காசியில் துர்க்கை அம்மன் கோயிலின் மதிர்ச்சுவரையொட்டி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை அங்கிருந்த ஒரு குரங்கு கூட்டம் பார்த்தது. உடனே குரங்கு கூட்டம் கிரீச்சிட்டு பெரும் கூச்சலோடு விவேகானந்தரை சூழ்ந்து கொண்டது. இந்த கூட்டத்தை பார்த்த விவேகானந்தர் மேலும் நடந்து செல்ல தயங்கி மெதுவாக பின்வாங்கினார். அதை பார்த்த சில குரங்குகள் அவர் மீது முரட்டுத்தனமாக பாய்ந்தன. சில குரங்குகள் அவரை கடித்தன. சில குரங்குகள் அவர் உடையை பிடித்து இழுத்தன. இக்கட்டான இந்த சூழ்நிலையில் குரங்குகளிடமிருந்து தப்பிப்பதற்காக விவேகானந்தர் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார். ஆனால் அவர் ஓடினாலும் குரங்குகள் விடாமல் அவரை துரத்தி கொண்டே சென்றன. இந்த குரங்குகளிடமிருந்து தப்பிப்பதற்கு வழி இல்லையா என விவேகானந்தர் நினைத்தார். விவேகானந்தர் ஓடிக்கொண்டிருப்பதையும் ஒரு குரங்கு கூட்டம் அவரை துரத்துவதையும் சற்று தூரத்திலிருந்து சந்நியாசி ஒருவர் பார்த்தார். உடனே அவர் விவேகானந்தரை பார்த்து, நில், குரங்குகளை எதிர்த்து நில் என்று உரத்த குரலில் கூவினார். அந்த சொற்கள் விவேகானந்தரின் காதுகளில் விழுந்தன. அதனால் புதிய ஊக்கம் பெற்ற அவர் உடனே ஓடுவதை நிறுத்தி துணிவுடன் குரங்குகளை நோக்கி திரும்பினார். இப்போது அவர் முனைப்புடன் முன்னேறத் தொடங்கினார். அவர் உறுதியுடன் வீறு கொண்டு குரங்குகளை எதிர்க்கும் நிலையில் இருந்தார். அவ்வளவுதான், அவரது தோற்றத்தை பார்த்த குரங்கு கூட்டம் பயந்து விட்டது. இப்போது அங்கு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இவர் நம்மை தாக்குவார், இவரிடமிருந்து நாம் எப்படியும் தப்பிக்க வேண்டும், தப்பித்தால் போதும் என்று குரங்குகள் நினைத்து அங்கிருந்து பின்வாங்கி வந்த வழியில் திரும்பி ஓட ஆரம்பித்தன. இந்நிகழ்ச்சி விவேகானந்தர் உள்ளத்தில் அப்படியே பதிந்துவிட்டது. இதை அவர் பல ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவில் நியூயார்க்கில் நிகழ்த்திய ஒரு சொற்பொழிவில் கூறினார். இந்நிகழ்ச்சியின் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினை, பயங்கரத்தை எதிர்த்து நில், தைரியமாக பிரச்சனைகளை எதிர்த்து நில், அவற்றுக்கு பயந்து ஓடாதே. இவற்றுக்கு பயந்து ஓடாமல் இருந்தால் அக்குரங்கு கூட்டம் போல துன்பங்களும் நம்மிடமிருந்து விலகி ஓடிவிடும். மனிதனை கீழ்நிலைக்கு இழுத்து செல்லும் இயற்கையின் வேகங்களையும் பிரச்சனைகளையும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அவற்றுக்கு ஒருபோதும் பணிந்துவிடக்கூடாது. கோழைகள் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. அச்சத்தை எதிர்த்து நில்லுங்கள், துன்பங்களை எதிர்த்து நில்லுங்கள், அறியாமையை எதிர்த்து நில்லுங்கள்.
Thanks for watching.